நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து சபையில் வச்சு எல்லாத்தையுமே கிழிச்சு எடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையை சொல்லுங்கள், யார் வந்து வரதட்சணை கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மிரட்டி எடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சினேகா வந்து கால் பண்ணுறாங்களா அதிதிக்கு. கால் பண்ணிவிட்டு உங்கள் அக்கா கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்ன அவசரமோ அப்படின்னு சொல்லிட்டு அதிதி கொண்டு போய் அக்கா உன்னோட ஃப்ரெண்டு ரொம்ப நேரமாக கால் பண்ணிகிட்டு இருக்காங்க பேசுக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். காதில் வைக்கிறாங்க. காதில் வச்சேன்னு ஹலோன்னு சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா கதவை திறந்து கணக்கில் வந்து லட்சுமணன் வந்துடுறாரு. அவங்கள பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. உன்னை அடிச்சு போட்டு திருந்தலையில், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ரவுடிங்க வராங்க. ரவுடிங்க வந்து டக்குன்னு ஃபோனை பிடுங்கி கீழே போட்டு உடச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு வந்து மதுமிதா வந்து ஹலோ ஹலோன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனில் யாருமே சவுண்டு இல்லையா, ஃபோனை தான் உடச்சிட்டாங்கல்ல, அங்கே தான் சவுண்டு இல்லை. உடனே வந்து ஃபோனை வச்சுட்டாங்க போல், அது பிடி அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. திருப்பி வந்து சினேகா வந்து அந்த இடத்துல வந்து அடித்து போட்டு இவங்கெல்லாம் வெளியில் வந்துடுறாங்க. அடுத்து வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, இந்த தாலியை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையுமே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எனக்கு ஒரு ஆண்டி வந்து வாங்கிட்டு போய் எல்லார்ட்டையுமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து மெதுவாக கொடுக்காங்க. கொடுத்த உடனேயுமே வந்து ஐயர் வந்து கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து தாலி எடுத்து மதுமிதா கழுத்தில் கட்டுற மாதிரி காட்டுறாங்க. பேக்ரவுண்டில் வந்து நெஞ்சத்தை கிள்ளாதேன்னு ஒரு சாங்ஸ் இருக்குல்ல, அந்த சாங் ஃபுல்லாக போடுறாங்க. அவங்க அது வரைக்கும் வந்து தாலி கட்டுறாங்க. எந்திரிச்சு எல்லாருக்கும் முன்னாடி வந்து வணக்கம் சொல்கிறாங்க. அடுத்து மாலை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து பெரியவங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் அவங்க எந்திரிச்சு ஸ்டேஜை விட்டு கீழே வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து எல்லாருமே ஆரம்பிக்குது. சா அதுக்கடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்களா, ராமச்சந்திரன் வந்து நம்ம கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கீங்க, ஏன்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அவள் இவ்வளோ நாளாக வந்து நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அவளை வந்து நான் வளர்த்துட்டேன். ஆனால் ஒரு நாள் கூட என்கிட்ட வந்து அப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொன்னதே கிடையாது. குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்கிறவ, அவள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவள் வந்து ரொம்ப தெனாவட்டாலாம் இருக்க மாட்டாள், ரொம்ப பணிவாக இருப்பாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம அவங்க அம்மா ரேணுகா இருக்காங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க, தம்பி நான் வந்து எங்கள் அம்மாவே உன்கிட்ட கொடுக்குறேன் தம்பி, நான் அவளை வந்து எங்கள் அம்மாவாக தான் பார்த்துருக்கேன், நான் அவளை எத்தனையோ தடவை திட்டியிருக்கேன் வஞ்சிருக்கேன், ஆனால் அவள் எதையுமே மனசில் வச்சுக்கிற மாட்டா, என்கிட்ட வந்து பேசுறீவா, அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உங்களுக்கு கிடைக்க நீங்கள் தான் தம்பி கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க தங்கச்சியும் சொல்கிறாங்க, அதிதி இருக்காங்களே அவங்களும் சொல்கிறாங்க, மாமா நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவர், எங்கள் அக்கா வந்து ரொம்ப நல்லவங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கை வந்து இனிமேல் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து கௌதம் வந்து ரொம்ப thanks, okay okay அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்க, ராம்கி இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, தம்பி ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நான் சபையில் வச்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரேணுகா கிட்ட போய் போய் அதை எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு ரெட் கலரில் ஒரு துணியை போட்டு மூடி ஒரு பொருளை எடுத்துகிட்டு வர மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அது பார்த்தா அந்த வரதட்சணை கேட்டாங்களே, அந்த வரதட்சணை தான் அதை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. சார் இது எதுக்கு சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்குறாங்க. தம்பி இது வந்து உங்களுக்கு சேர வேண்டியதான் தம்பி, இது வந்து பாதி தான், இன்னும் பாதி இருக்குது, இப்போதைக்கு வந்து எங்களால் பெரட்ட முடியல, இப்போதைக்கு பாதியை வாங்கிக்கோங்க, மீதி பாதியை வந்து நாங்கள் இன்னொரு நாள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் இதுவே வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்கேன், திருப்பி இன்னொரு பாதி வேறு நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நான் உங்ககிட்ட கேட்டேனா எனக்கு வந்து வரதட்சணை கொடுத்தா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டேனா, ஏன் சார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தம்பி நீங்கள் கேட்கல, எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்டவங்களா, யார் அது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை தம்பி சம்மந்தப்பட்டவங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் எதிர்பார்ப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, அதனால தான் இந்த சபையில் வச்சே வந்து எங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் இதெல்லாம் தப்பு, நீங்கள் பேசுகிறத பார்த்தாலே எனக்கு தெரியுது இது வந்து யாரோ உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, நீங்களாக செஞ்ச மாதிரி தெரியலை. நான் ஒரு நிமிஷம் இருங்க மதுமிதா, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் வந்து இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பணம் இந்த நகையெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்ததா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மதுமிதாக்கே ஷாக்காக இருக்குது, என்ன அப்பா திடீர்னு வரதட்சணை எல்லாம் கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து மதுமிதா வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க இதெல்லாம் இல்லை, எங்கள் அப்பாட்ட இதெல்லாம் கிடையாது, வெளியில் தான் யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சார், உங்கள் அளவை மீறி எதுக்கு நீங்கள் செய்கிறீங்க, கல்யாண செலவே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அதுக்கே நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும், அதை விட்டுட்டு இதெல்லாம் தேவையில்லாது, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை தம்பி வாங்கிக்கோங்க, அதான் முறையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இதை வாங்கினான்னா நான் ஒரு மனுஷனே கிடையாது, நான் வரதட்சணை வாங்குறத சுத்தமாக வந்து எதுக்குறேன், அதனால் வந்து நானே வாங்கினா அதெல்லாம் சரியாக இருக்குமா, எனக்கு வாங்கவும் விருப்பம் இல்லை, தயவு செய்து வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கா நிப்பாட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சொல்கிறாங்க, அங்கனக்குள்ளே அப்படியே இவங்க சேர்ந்துக்கிட்டாங்க, நம்ம சகுந்தலா இருக்காங்களா, ஆமாம் சம்மந்தி உங்கள்கிட்ட யார் வரதட்சணை கேட்டது, அப்படியே கிளம்புங்க, அதை கொண்டு போங்க கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் பார்த்தா மறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. வரதட்சணை கேட்டுட்டு கௌதமுக்கு தெரிஞ்ச உடனே கேட்கலங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கிட்டு பார்த்தா என்ன ஜம்ப் ஆகிட்டா தங்கச்சி, நம்மளும் இப்போ நடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு நடிக்காரு. என்ன ராம்கி ப்ரோ என்னாச்சு, எதுக்கு இது கொண்டு வந்து என் கண் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் வருது, என் பையன் எங்கள் மாப்பிள்ளை என்ன வந்து ஒன்றும் இல்லாதவனா, கொண்டு போங்க கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே மாயாவை காட்டுறாங்க. மாயாவுக்கு தான் ஃபேஸ் பூரா ஒரு மாதிரி ஒரு பத்து மாதிரி வந்துடுதுல. உடனே ஒரு வெளிநாட்டு டாக்டர் வந்து பார்க்குறாங்க, என்ன க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அந்த க்ரீமை வந்து ஜீவா எடுத்துகிட்டு வந்து கொடுக்காங்க. என்ன இந்த க்ரீம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இது வந்து எக்ஸ்பிரி டேட் ஆயிடுச்சு, அதை கூட கவனிக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ எக்ஸ்பிரி ஆயிடுச்சா, சரி இப்போ என்ன பண்ணுறது, இருங்க நான் ஒரு வேறு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், ஒரு டூ டேஸ் ஆகும், நான் சொல்லி நான் எடுத்து கொடுக்குறத வந்து நீங்கள் போடுங்க, அதுக்கடுத்து உங்களுக்கு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டாக்டர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. முக்கியமான விஷயம் வந்து ரெண்டு பேர் வந்து எதுவும் பண்ணிக்கிட்டு கூடாது, அதாவது வந்து ரெண்டு பேரும் கனிமொழிக்கு தானே வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒட்டு உறவு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து மாயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நம்ம கனிமொழிக்கு வந்தோம் இங்கே இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ரேணுகா வந்து சகுந்தலா வந்துக்கிட்டு பே சகுந்தலா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தி நீங்கள் கேட்ட வரதட்சணை எங்களால் கொடுக்க முடியல, மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பக்கத்தில் அவங்க சிஸ்டர் இருக்காங்க, அதாவது கௌதமோட சிஸ்டர் இருக்காங்க. என்ன இவ முன்னாடி போட்டு விட்றாள் அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து பிளேட்டை மாற்றிடுறாங்க. நாங்கள் எங்கே சம்மந்தி கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை அவங்க அண்ணன் தான் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவர் சும்மா சங்கைக்கு ஏதாவது செய்கிறதுக்காக கேட்டிருப்பாரு, நல்ல வேளை கௌதம் கிட்ட சொல்லாமல் எங்கள் அண்ணனை காப்பாற்றுனீங்க, இல்லைன்னா கௌதம் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருப்பான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சம்மந்தி, நீங்கள் எதுனாலும் என்கிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிங்க சம்மந்தி, நீங்களும் கௌதம் வேறு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரேணுகா போகிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் மதுமிதா வந்து என் கையில் சிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சகுந்தலா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.